Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஈச்சரில் நானூற்றி எண்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வந்து வருங்க. நாலு டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. ஆவரேஜ் நாலு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஈச்சரில் நானூற்றி எண்பது மாடல் வண்டி. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. வண்டி அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருந்த வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஈச்செல்லாம் நானூற்றி எண்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.